அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த படத்தை பார்த்து என்ன கேட்டாலும் நமக்கு உடனே கிடைச்சிரும். இன்னைக்கு வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது ஈர்ப்பு விதியோட ஒரு பகுதியை மட்டும் நம்ம பார்க்குறோம். ஈர்ப்பு விதிங்கிறது நமக்கு என்ன தேவையோ அது நம்ம ஆழ்மனதின் சக்தியை கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நம்ம அடையிறது தான் ஈர்ப்பு விதி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலுமே அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான பணமாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய வேலையில் ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை, உங்கள் பசங்களுக்கு படிப்புக்கு, இல்லை வெளிநாடு போகிறதுக்கு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே அந்த எண்ண அலைகளுடைய நீங்கள் இருக்கும்போது அந்த விஷயங்களை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன், ஒரு நடந்த இன்சிடென்ட் ஒன்று சொல்கிறேன். ஒரு சின்ன பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் இருந்திருக்கு. ஸ்டேஜ் 3 லெவலில் இருந்திருக்கான். அதாவது அவனுக்கு ஸ்டேஜ் 4 போகக்கூடிய அந்த கடைசி கட்டத்தில் இருக்கான். அவனை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது, இன்னும் 6 மந்த் நீ இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஸோ அவங்க பேரண்ட்ஸ்க்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த பையனை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு கூட்டு வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து அந்த வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கேம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் கழிச்சு அந்த சைடு வந்திருக்காரு. அப்புறம் அந்த பையனை ஞாபகம் வந்திருக்கு, சரி அந்த பேரண்ட்ஸுக்கு போய் நம்ம ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு போய் காலிங் பெல் அடிச்சிருக்காங்க. அந்த காலிங் பெல் கதவை திறந்தது அந்த சின்ன பையன் தான். டாக்டருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம், எப்படிங்க அந்த பையனுக்கு ஆல்மோஸ்ட் ஸ்டேஜ் 3 வந்து ரொம்ப முத்துன லெவலில் இருந்துச்சு, அந்த பையனை நீங்கள் எப்படி காப்பாத்துனீங்க, என்ன மருத்துவம் பார்த்தீங்க, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த பேரண்ட்ஸ் வந்து இல்லை டாக்டர் நீங்கள் தானே சொல்லிட்டீங்க காப்பாற்றவே முடியாது அப்படின்ட்டு, நாங்கள் எந்த மருத்துவமே பார்க்க கிடையாது, இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அதன் பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக கிடையாது, ஆனால் இப்போ என் பையன் முன்பை விட ரொம்ப ஆக்டிவாக இருக்கான் அப்படின்னு இருக்காங்க. டாக்டரும் அந்த பையனை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த பையனோட உடம்புல கேன்சருக்கான செல்லே இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பையன் ஒரு நார்மல் பர்சனாக ரொம்ப ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் அந்த பையன் கிட்ட போய் டாக்டர் கேட்டிருக்காரு, தம்பி நீ என்னப்பா பண்ண ஏது பண்ண அப்படின்னு கேட்டப்ப அப்ப அந்த பையன் சொல்லியிருக்கான், எங்க அம்மா கிட்ட எனக்கு ஏன் உடம்பு சரியில்லை, என் உடம்புக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நான் கேட்டேன். எங்க அம்மா வந்து என் உடம்புல வந்து நிறைய கிருமிகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் கேம் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையுமே என் உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகளை நான் கொல்றதா நினைச்சிட்டு விளையாடுவேன். நான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வர எனிமி வந்து என் உடம்புல இருக்கக்கூடிய கிருமியை நான் அழிச்சு கொள்றதா நான் நினைப்பேன். நான் ஒவ்வொரு ஜெயிக்கும் போதும் என்னோட ஒவ்வொரு உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகள் செத்து செத்து போதும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அவ்வளோதான், நான் வேற எதுவுமே பண்றதில்லை. ஆனால் அதை நான் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமா உணர ஆரம்பிச்சேன். நாளடைவில் நான் ஆரோக்கியமாக மாற ஆரம்பிச்சேன். என் கிருமிகளை செத்து போச்சு அப்படின்னு இருக்கான். டாக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஸ்டேஜ் ரிசர்ச் இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஒரு ஸ்டேடியம்ல கூட இந்த ரிசர்ச் நடந்துச்சு. இதுல இருந்து டாக்டருங்க கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மனம் வந்து ஒரு விஷயத்த உண்மைன்னு சொல்லிச்சுன்னா அது அப்படியே எடுத்துக்கும் அப்படின்ட்டு. நம்மளோட வாழ்க்கையும் இந்த மாதிரி தான். நமக்கு என்ன தேவையா இருக்குதோ அந்த விஷயத்த நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்க உங்க மனதுல நம்ப வச்சீங்கன்னா போதுமானதா உங்களுக்கு இருக்கும், அது உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தர்கள் சொன்னதுதான், நம்மளோட கடவுள் சொன்னதுதான், எல்லாருமே சொன்ன விஷயம் தான். உங்க மனம் எப்படி உங்களை பார்க்குதோ என்ன நினைக்குதோ அந்த விஷயம் தான் நமக்கு கிடைக்கும், நமக்கு நடக்குமே. ஸோ நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயம் இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த உலகம் அப்படின்னு நான் வந்து நம்மளோட ஆசையை நான் சுருக்க விரும்பல. நம்மளால் என்ன விஷயத்தை கற்பனை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்ம அடைய முடியும். ஒரு சில விஷயங்களுக்கு கால நேரங்கள் எடுக்கும். அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் மூணுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களால் மூணை கற்பனை பண்ணி பார்க்க முடியும் அப்படிங்கிறனால நிலவுக்கு போக முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதையே விடாப்புடியா நான் மூணுக்கு போவேன் மூணுக்கு போவேன் அப்படின்னு நீங்கள் அதை முழுமையாக நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வழிகள் ஒவ்வொன்றா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒன் டே நீங்கள் மூணுக்கு போவீங்க. இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எலன் மஸ்க். எலன் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நாசாலெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பர்சனே கிடையாது, ஒரு ஆர்டினரி ஒரு பர்சன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் விண்வெளிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மாதிரி விண்வெளிக்கு போகணும் அப்படின்னோடனே அவர் வந்து நாசாக்கு போகணும், அங்கே போய் படிக்கணும், அதுக்கு தகுந்த வேலையாகணும் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சப்ப இவர் அப்படி இல்லை, நான் விண்வெளிக்கு போகக்கூடிய ஒரு ராக்கெட்டே கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சு இப்போ அவரோட ராக்கெட்டாக விண்வெளிக்கு போகுது. அவர் எப்போ நினச்சாலும் ஒரு நாள் விண்வெளிக்கு போக முடியும் அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ இதே மாதிரி நம்ம என்ன ஆசைப்படுறோம் அப்படின்னா அதற்கு தேவையான வழிகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டும். எப்படி காட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம சித்திரல் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு இருக்காங்க. அதாவது அண்டம்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே பிண்டம்னு சொல்லக்கூடிய நம்ம உடம்புலே இருக்குது. ஸோ நீங்கள் அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த பிண்டத்தை பயன்படுத்தி அண்டத்துக்கிட்ட இருக்கிறத நம்ம வாங்க முடியும். அதாவது உங்களுக்கு தேவையான எதுவாக இருந்தாலுமே பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து வாங்குறதுக்கு உங்களுடைய இந்த பிண்டம்னு சொல்லக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய மனதின் சக்தியை பயன்படுத்தி நம்ம அடைய முடியும் அப்படின்னு இருக்காங்க. எப்படி மனதோட சக்தியை நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயம் இப்போ நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருந்தால் போதும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1000 கோடி வேணும், 2000 கோடி வேணும் நீங்கள் கேட்கலாம். உங்கள் மனம் வந்து அதுக்கு நீங்கள் தகுதியானவர் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா நீங்கள் அந்த பணம் உங்ககிட்ட இப்போ இருக்குது அப்படிங்கிற உணர்வோடையே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் ஆக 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 அந்த பணத்தை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த கிடைக்கக்கூடிய வழிகள் நீங்கள் ஒவ்வொன்றா பயன்படுத்த பயன்படுத்த நீங்கள் கேட்ட பணம் எவ்வளோ பெரிய கோடியாக இருந்தாலும் நீங்கள் அடைஞ்சிடலாம். அதே போல் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அடைய வைக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழியை வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ஹிப்னாடைஸ் அப்படின்னுவாங்க. அதாவது தமிழில் சுய வசியம் அப்படின்னுவாங்க. நமக்கு என்ன தேவையோ அதோட எண்ணங்களோட இருந்து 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 அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆழ்மனதில் போய் பதியும் இல்லைங்களா? அப்போ அதை வேகமாக பதிய வைக்கிறது தான் இதை பயன்படுத்துவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து ஹிப்னாடைஸ்ங்கிற முறையில் பயன்படுத்துவாங்க. ஹிப்னாட்டிசம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அதாவது ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்நிலை மயக்கத்தை கொண்டு போய் அந்த மனிதனுடைய ஆழ்மனதை விழிக்க வச்சு இவங்க அவங்களுக்கு கமாண்ட் கொடுப்பாங்க. அந்த கமாண்டின் மூலமாக அவங்களை கட்டுப்படுத்துவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னா என் மனம் அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது, நான் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் என் மனசு ஏற்றுக்கலன்னா இந்த மாதிரி ஒரு ஹிப்னோதெரப்பி டாக்டர் கிட்ட போய் டாக்டர் என் மனசில் இதை பதிய வைங்க அப்படின்னீங்கன்னா அவங்க நம்மளை ஹிப்னாடைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரே செட்டிங்கில் முடியாது, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை ஹிப்னாடைஸ் பண்ணி நம்மளை அந்த லெவலுக்கு கொண்டு போய் நம்மளோட மனதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு பதிய வச்சிருவாங்க. அப்படி அவங்க பதிய வச்சாவே போதுமானதாக இருக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வேணுங்கிறது ரொம்ப வேகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளால் டாக்டர்ஸ் கிட்டலாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்னாடைஸ் பண்ணிக்க முடியும். அந்த எப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்கும். அதாவது இந்த வீடியோவில் வந்து ஸ்பைரல் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை கண் சிமிட்டாமல் பார்த்துட்டே இருங்க. அதை கண் சிமிட்டாமல் பார்க்கும்போது கண் எரியுது, உறுத்தல் இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் அதையே பாருங்கள். எவ்வளோ நேரம் பார்க்கணும்னா ஒன்ஸ் நீங்கள் கண்ணை மூடின பிறகு அந்த ஸ்பைரல் உங்கள் கண்ணில் அப்படியே ஓடுற ஃபீல் வர வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நல்லா ஓட ஆரம்பித்த பிறகு அப்படியே அமைதியாக படுத்துட்டு உங்களோட முழு கவனமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் முழுமையாக வைங்க. உங்கள் உடம்பு ரொம்ப பாரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் உடம்பு ரொம்ப பாரமாக வெயிட்டாக இருக்குது அப்படின்னு அந்த ஸ்பைரலோட நினப்பிலே நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா 2-3 நிமிஷம் உங்கள் உடம்பு பாரமாக இருக்க மாதிரி இருக்கும். அதன் பிறகு அந்த ஸ்பைரலை பார்த்துட்டே இருக்கிறப்ப உங்கள் மனம் லேசாகுது, நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறீங்க. நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறேன்னு உங்களுக்குள்ளே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறேன், நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு பணம்னா பணத்துக்கு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபா வேணும்னா என்கிட்ட 1 கோடி ரூபா இருக்குது, இதுக்கு நன்றி அப்படின்னு நன்றிங்கிற வார்த்தையை ரொம்ப முக்கியமாக சொல்லணும். ஏன்னா ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம இருக்குது அப்படின்னு சொல்றதை விட அது கூடவே நன்றின்றப்ப அந்த விஷயம் நம்ம கிடைச்சதுக்காக நம்ம நன்றி கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றாக மாறும். அதனால வந்து என்ன நீங்கள் கேட்குறதா இருந்தாலுமே அது கூட நன்றி சொல்லிக்கோங்க. என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குது, அது கொடுத்த அனைவருக்கும் நன்றி, இல்லை இதை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, இதை கொடுத்த சிவபெருமானுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை எனக்கு பணம் வேண்டாம், உடல் ஆரோக்கியமாக வேணும்னா நான் மிகுந்த உடல் ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியாக இருக்கேன், இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதே கணவன் மனைவி சந்தோஷமா இருக்குன்னா நானும் என் மனைவி அல்லது என் கணவன் சொல்லிட்டு நானும் என் மனைவியும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், இதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, அல்லது ஏதாவது ஒரு கடவுளோட பேரை சொல்லி நன்றி, இல்லை உங்கள் அம்மா அப்பா பேரை சொல்லி கூட நன்றின்னு திரும்ப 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 சொல்லிட்டே இருங்க. இதை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்தை அப்படியே வளர்ற மாதிரிலாம் ஃபீல் வரும். நீங்கள் எதையும் கண்டுக்காம சொல்லுங்க. உங்களோட முழு கவனம் அந்த ஸ்பைரல்ல வச்சுட்டு இதை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. இதை சொல்ல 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 நீங்க அப்படியே தூங்கிடும். முடிஞ்ச அளவுக்கு இதை நைட்டு பண்ணுங்க. அப்படியே தூங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில நீங்க என்ன விஷயத்துக்காக இதை சொன்னீங்களோ அந்த எண்ணத்தோட எந்திரிப்பீங்க. அந்த மாதிரி எண்ணத்தில் நீ எந்திரிச்சிங்கனாவே நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். திருப்பி காலையிலேருந்து ஒரு அரை மணி நேரம் இந்த ஸ்பைரலை பார்த்துட்டு கண்களை மூடிக்கிட்டு மெடிடேஷன் மாதிரி அமைதியாக உட்காந்து திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டுங்க. இந்த மாதிரி வந்து ரெகுலர் ரொட்டீனாக பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப பெரிய வேண்டுதலாக நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுவே சின்ன விஷயங்களாக இருந்தால் ரொம்ப வேகமாக நடக்கும். ஒரு சில விஷயங்கள் உடனடியாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சி முடிச்ச பிறகு தான் அடுத்தது கேட்கணும். இப்போ ஒன்று கேட்டு நாளைக்கு ஒன்று நாளானிக்கு ஒன்றுன்னு மாற்றி மாற்றி கேட்கவே கூடாது. ஒன்று கேட்குறீங்கன்னா அதில் மட்டும்தான் கவனம். அது கிடைத்த பிறகு தான் அடுத்தது கேட்கணும். அதில் தெளிவாக இருந்துக்கோங்க. ஆல் the best. ஸ்பைரலை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே ஹிப்னாடைஸ் பண்ணி விரும்பின வாழ்க்கை அடையலாம். All the best.